வீட்டுக்காரர் இருந்து ரொம்ப வருஷம் ஆச்சு சார். யார் மூணு பிள்ளைங்களை பாம்பே போயிட்டேன் குழிக்கிறதுக்கு. அங்கே போய் ரெண்டு குழந்தை சேர்த்து ஒரே பையன் தான். இங்கே வச்சுட்டு இங்கே வந்து நான் ஓட்டு போட்டேன் இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
சரி சரி சரி, போட சொல்லிடலாம், சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம், வருத்தப்படாதீங்க.
இப்போ போட்டுடலாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுடலாம்.
இங்கே தானே இருக்கிறீங்க? உங்கள் வீட்டில் எத்தனை ஓட்டுக்குது? 5 கொடுத்துட்டீங்களா? இப்போ தான் கொடுக்குறீங்களா?
இப்போ ஒன்று விட்டு போச்சு, அது இப்போ கொடுத்துருக்கேன்.
ஆ சரி, வெரி குட் வெரி குட். வேறு யாருன்னா வெளியூரில் இருக்காங்களா?
இல்லை இல்லை.
சரி சரி, சந்தோஷம். இந்த மாதிரி எல்லா இதுலேயும் சேர்த்துருங்க, பக்கத்து வீட்டுலலாம். இந்த எஸ்ஐஆர் 4ஆம் தேதிக்குள்ளங்கிறது ரொம்ப ஷார்ட் டைம் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு தான் தமிழக முதலமைச்சர் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போனார். நீ 4ஆம் தேதிக்குள்ளே முடியும்னு இருக்காங்க. அதனால தான் முதலமைச்சர் எங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, கழகத்தோழரெல்லாம் போய் அங்கங்கே அந்த ஃபார்ம்லாம் ஒழுங்காக வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் வாக்காளர்கள்லாம் சேர்க்கிற பணிகள் நம்முடைய கழகத்தோழர்கள் எல்லாரும் கவுன்சிலர்கள் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த கட்சியில் அவங்கவுங்க செஞ்சாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் நாங்கள் அதுக்கு முழுமையாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அன்றைக்கி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்குது. இதில் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியில் பொறுத்தவரையில் 286 வாக்குச்சாவடிகள் இருக்குது. அதில் மொத்த வாக்காளர்கள் 2,64,896 பேர் இருக்காங்க. இன்றைக்கி காலையில் 8 மணி வரை கிட்டத்தட்ட 25ஆம் தேதி இன்னைக்கு வழங்கப்பட்ட எஸ்ஐஆர் படிவங்கள் 2,57,042. மொத்தம் 2,64,000 2,57,000 கொடுத்தாச்சு, அது கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் வந்து 7,854 தான் இருக்குது. இதில் அவங்க வெளியூர் போனவங்க, செத்துட்டவங்க, அந்த மாதிரி ஒரு வீட்டில் 5 பேர் இருந்தால் 5 பேருக்கு ஃபார்ம் கொடுத்துட்றாங்க, டோட்டலாக கொடுத்துடணும். அவங்க தான் திருப்பி இவங்க இறந்துட்டாங்க, வெளியூர் போயிட்டாங்கன்னு ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை சொன்ன உடனே அது போயிடும். அந்த மாதிரி இருக்கிறதுல இன்றைக்கி பூர்த்தி செய்யப்பட்டு திரும்ப பெற்றுள்ள படிவங்கள் 1,64,665. இந்த திருக்கோயிலூர் தொகுதியில் மட்டும் 62% திரும்ப வந்துடுச்சு, அவங்களுக்கு போயிடுச்சு, வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டாங்க. பேலன்ஸ் சொன்னால் 1 லட்சம் இருக்குது. இறப்பு அதில் 3082 இருக்குது இந்த தொகுதியை பொறுத்தவரையில். இடமாற்றம் 1185. இப்போ ஒரு 5000 பேர் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது போக மீதியெல்லாம் அவங்க ஃபார்மை கொடுக்கும்போது அதையும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. 4ஆம் தேதிக்குள்ளே அதை எல்லா தோழர்களும் அதை விரைவுபடுத்தி அதை செய்யணும்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு எங்களுக்கு. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம திருக்கோயிலூர் தொகுதியை பொறுத்தவரையில் நான் பல்வேறு ஊர்களெல்லாம் சென்று பார்த்துட்டு வந்திருக்கிறேன். எல்லா ஊர்லேயும் தீவிரமாக நடக்குது. திருக்கோயிலூர் நகரங்கிறதுனால இதில் கொஞ்சம் பல பேர் வெளியூர் போயிருக்கவங்க வந்திருக்கவங்களாம் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதையும் நான் விரைவுபடுத்தி எல்லாத்தையும் சேர்த்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.